கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
நேற்றைய தினம் நடைபெற்ற குவாலிஃபயர் 1 போட்டி நாம் கணிச்ச விவரங்கள் என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ்னு பார்ப்போம். நாம் கணிச்ச அடிப்படையிலே ஆர்சிபி அணி வெற்றி பெற்றிருந்தது, சந்தோஷமாக இருந்தது. ஆர்சிபி அப்படியே டாமினன்ட் பண்ணிட்டாங்க பஞ்சாப் கிங்ஸை. பஞ்சாப் கிங்ஸுக்கு அந்த பிளே ஆஃப்ஸ் ஃபியர்னஸ் இருந்ததுனாலையும் நர்வ்ஸ் இருந்து அவங்க கீழே தோல்வியை தழுவுனாங்க. பஞ்சாபில் நாம் எந்த வீரர்களாம் சிறப்பாக செயல்படுவாங்கன்னு சொல்லியிருந்தோம்னா Priyansh Arya, Shreyas Iyer, Nehal Wadhera, Josh Inglis, Arshdeep Singh, Harpreet Brar அல்லது சகல் 2 பேரும் இடம் பெற்றாலும் அவங்க சிறப்பாக செயல்படுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இவங்க யாருமே சிறப்பாக செயல்படலை அப்படிங்கிறதான் தோல்விக்கு காரணம். அதுவும் பேட்டர்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா Priyansh Arya, Josh Inglis, Shreyas Iyer, Nehal Wadhera எல்லாமே சிங்கிள் டிஜிட்டுக்கு அவுட் ஆகிட்டாங்க. ஸோ இவங்க யார்கிட்ட அவுட் ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாம் சிறந்த வீரர்களாக செயல்படுவாங்கன்னு சொன்ன ஆர்சிபி பவுலர் ஜாஸ் ஹேசில்வுட்டு எஸ் தயால்கிட்ட தான் அவுட் ஆகியிருக்காங்க. அப்போ பேட்டராக பவுலரான்னு வரும்போது நாம் கணித்த பவுலர்கள் இவங்களை டாமினேட் பண்ணதுனால தான் அவங்களுக்கு வெற்றி கிடைத்தது, இவங்களுக்கு தோல்வி கிடைத்தது. சரி, பேட்டிங்கில் தான் அப்படி சொதப்பிட்டாங்கன்னா பவுலிங்லையாவது சிறப்பாக செஞ்சாங்களான்னா அர்ஷ்தீப் சிங் 2 ஓவரில் 20 ரன்னு 10 ரன் ரேட் கொடுத்துட்டாரு. ஹர்ப்ரீத் பராரும் 2 ஓவரில் 18 ரன்னு கொடுத்துட்டாரு. விக்கெட் காலம்ஸ் எதுவுமே டிக் பண்ணலை. ஸோ பேட்டிங்லேயும் இம்பேக்ட் பிளேயராக முஷீர் கானை இறக்கி விட்டு அங்கேயும் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. ஸோ அவர் ஒரு விக்கெட்டை எடுத்தாலும் கூட பேட்டிங்கில் கொஞ்சம் சொதப்பிட்டாருங்கிறது தான் நம்ம சொல்லணும். ஸோ பேட்டிங் பவுலிங் 2 டிபார்ட்மெண்ட்டு தோற்றதுனால தான் பஞ்சாப் கிங்ஸு தோற்றது. அடுத்து ஆர்சிபியில் சிறந்த வீரர்கள் யாரெல்லாம் செயல்படுவாங்கன்னு நேற்று மேட்சில் சொல்லியிருந்தோம்னா Virat Kohli, Phil Salt, Liam Livingstone, Romario Shepherd, Josh Hazlewood, Yash Dayal இல்லைன்னா துஷாரா இவங்க சிறப்பாக செயல்படுவாங்கன்னு சொன்னோம். நாம் இங்கே சொல்லியிருக்க எல்லாருமே சிறப்பாக செயல்பட்டாங்க. துஷாரா இடம்பெறலை. லியாம் லிவிங்ஸ்டனுக்கு பேட்டிங் வரல, வந்திருந்தால் அவருக்கும் பெட்டராக இருந்திருக்கும். ஸோ இது கம்மியான ஸ்கோருன்றதுனால மேலே இருக்கவங்களே எல்லாமே அடிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லணும். ஸோ அந்த அடிப்படையில் பேட்டிங்கை பொறுத்தளவுக்கு பில் சால்ட்டு 27 பாலில் 56 ரன்னு அசால்ட்டு அடித்தார், 6 4 3 6. விராட் கோலி 12 பாலில் 12 ரன்னு 2 4 அடிச்சிருந்தார், அவுட் ஆகிட்டார் ஜேமிசன்ஸ்ட்டை. ஜாஸ் இங்கிலீஷ் கேட்ச் பிடிச்சார். அடுத்து மயங்க் அகர்வால் 13க்கு 19 அடித்தார். ரஜத் பட்டிதார் 8க்கு 15 நாட் அவுட்டில் இருந்து முடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நாம் கணித்த வீரர்களில் பில் சால்ட்டு ஆரம்பத்திலே, ஏன்னா ஹையஸ்ட் டோட்டல் இல்லை, லோயஸ்ட் டோட்டல்ன்றதுனால ஆரம்பம் அடித்தளம் ரொம்ப முக்கியம். நல்லா அமைச்சு கொடுத்ததுனால இந்த அணி வெற்றி பெற்றது. பவுலிங்கும் தீயாக இருந்தது, மெயின் பவுலிங் தீயாக இருந்தது. ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு பேட்டிங்கிறதுனால பஞ்சாப் கிங்ஸு பவுலிங்கிலே டாமினன்ஸை செலுத்திட்டாங்க ஆர்சிபி. அதில் பார்த்தீங்கன்னா எஸ் தயால், ஹேசல்வுட்டு, ரொமாரியோ ஷெப்பர்டெலாம் நல்லா பவுலிங் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் எஸ் தயால் 2 விக்கெட் எடுத்தார். ஜாஸ் ஹேசல்வுட்டு தான் சிறப்பு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அவர் உள்ளே வரும் பொழுது அந்த அணியோட ஃபார்ம் சூப்பராக இருக்கும். 3 விக்கெட் எடுத்தார். ஸோ இவங்க 3 பேரும் சேர்ந்து முக்கியமான 6 விக்கெட் எடுத்தது தான் வெற்றிக்கு காரணம்னு நம்ம சொல்லணும். அடுத்து இன்றைய போட்டி குஜராத் டைட்டன்ஸுக்கும் மும்பை இந்தியன்ஸுக்கும் இடையிலான போட்டி. இதில் இவங்க ஹெட்டு டு ஹெட்டு பார்க்கும் பொழுது இவங்க 2 பேரும் இதற்கு முன்பாக 7 முறை மோதியிருக்காங்க. ஜிடி தான் ஆதிக்கம் செலுத்தியிருக்கு, 5 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் 2 தான் ஜெயிச்சிருக்காங்க. அதற்கெல்லாம் பழி தீர்க்கும் விதமாக இந்த போட்டியில் ஜிடியை வெளியேற்றி ஊருக்கு அனுப்பிச்சி வைக்க பார்ப்பாங்க மும்பை இந்தியன்ஸு. ஜிடியை பொறுத்தளவுக்கு 233 மும்பைக்கு எதிராக அடிச்சிருக்காங்க ஹையஸ்ட்டு. மும்பை இந்தியன்ஸு 218 அடிச்சிருக்காங்க. லோயஸ்ட் பாட் தான் ஜிடி 172 சுருள்றாங்க, மும்பை இந்தியன்ஸு 152. இந்த செக்மெண்ட்டோடைய வின்னர் ஜிடி அப்படின்னு சொல்லணும், ஜிடி தான். அடுத்து ஜாமக்கோல் பிரசன்னம். ஜாமக்கோல் பிரசன்னம் யாருக்கு சாதகமாக இருக்குன்னு பார்க்கும்போது ஜாமக்கோலுடைய அதிபதி ஜிடிக்கு பார்த்தீங்கன்னா மால், அவர் 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறது, சம வீட்டில் உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லணும். அதே போல் மும்பை இந்தியன்ஸுடைய அதிபதி பொன் விரயஸ்தானத்தில் இருக்கிறது அந்த அணிக்கு சிறப்பு இல்லை, நஷ்டம் விரயத்தை தேடி மும்பை இந்தியன்ஸ் போகுது. அதே போல் ஜிடியுடைய லாபாதிபதி சந்திரன் மதி பார்த்தீங்கன்னா அவரும் விரயத்தில் இருக்கார். ஆனால் மும்பை இந்தியன்ஸ் தலை மேலே கவிப்பு இருக்குது. அப்போ 2 பேர்த்துக்கு இழுபறியாக இருக்கும். ஆனாலும் இழுபறி முடிவில் வந்து பார்க்கும் பொழுது உதயாதிபதி நல்லா இருக்கிறதுனால ஜிடிக்கு அது வாய்ப்பாக அமையுது. ஸோ அப்போ இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்தை பொறுத்தளவுக்கு ஜிடி லீடு எடுக்குது. அடுத்து நஷ்ட ஜாதகம். நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸுடைய அதிபதி சேய் பார்த்தீங்கன்னா, அதாவது செவ்வாய் வந்து நீச்சமாகிறார். ஆனாலும் இன்றைக்கி மேட்சை பொறுத்தளவுக்கு சந்திரன் அங்கேயே இருக்கிறதுனால, வீடு கொடுத்த கிரகம் சேர்ந்து இருக்கிறதுனால நீச்ச பங்கம். அப்போ கெடுதல் போல் வந்து நன்மை தர்றதுக்கு மும்பை இந்தியன்ஸுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஜிடியை பொறுத்தளவுக்கு அதன் அதிபதி சனி பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல 50-50% உட்காருது. ஆனாலும் கூட சுக்கிரன் உச்ச சுக்கிரன் சம்பந்தப்படுது. இருந்தாலும் வெற்றிக்கு விரையாதிபதி சுக்கிரன்றதுனால இந்த நஷ்ட ஜாதகம் மும்பை இந்தியன்ஸ்க்கு சாதகம். அடுத்து டுடே லக்கி யாருக்கு சாதகமாக இருக்க போகுதுன்னா எலிமினேட்டர் 1ல் மும்பை இந்தியனுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி தான் நம்ம ஏற்கனவே கணிச்சு வச்ச அடிப்படையில் சொல்கிறோம். ஸோ அப்போ இந்த செக்மெண்ட்டுடைய வின்னர் வந்து மும்பை இந்தியன்ஸ். அப்போ ஓவராலாக பார்க்கும்போது அவர் ப்ரிடிக்ஷன்ஸில் ஹெட் டு ஹெட்டில் ஜிடி ஜெயிக்குது, பிரசன்ன ஜாதகத்தில் ஜிடி ஜெயிக்குது, நஷ்ட ஜாதகம் மற்றும் டுடே லக்கி மும்பை இந்தியன்ஸ்க்கு சாதகமாக இருக்குது. அப்போ 2க்கு 2ன்னு இருக்காங்க 2 பேரும். அப்போ பரபரப்பான போட்டியாக தான் இருக்க போகிறது. ஜிடி டோர்னமெண்ட்டு ஃபுல்லாக நல்லா விளாண்டு வந்திருக்காங்க. கடைசி நேரத்தில் கொஞ்சம் சொதப்புறாங்க. ஜிடி டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் 2-3 விக்கெட்டை கழட்டிட்டோம்னா அது மிடில் ஆர்டர் வந்து கொஞ்சம் சொதப்பலாக தான் இருக்கிறது. அதுவும் இன்றைய மேட்சை பொறுத்தளவுக்கு இங்கிலாந்து வீரராக இருக்கக்கூடிய ஜோஸ் பட்லர் வேற இல்லை, அது ஜிடிக்கு ஒரு பெரிய பின்னடைவு.
சுதர்சன் விக்கெட்டையும் சுப்மன் கில் விக்கெட்டையும் ஆரம்பத்திலே எடுத்துட்டாங்கன்னா மும்பை இந்தியன்ஸுக்கு நிச்சயம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு சாம்பியன் அணிங்கிறது 5 முறை நிரூபிச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. கடைசி நேரத்தில் சுப்மன் கில் தடுமாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது கேப்டன்ஸில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸ்க்கு சாதகமாகி அவங்க பஞ்சாப் கிங்ஸோட அடுத்து மோதுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய போட்டியில் யாரெல்லாம் சிறந்த வீரர்களாக செயல்பட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே கணிப்பு பார்த்தீங்கன்னா, மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, நமன் தீர், ஜஸ்பிரீத் பும்ரா, கரண் சர்மா மற்றும் மிட்சல் சாண்ட்னர் இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதே போல் ஜிடியை பொறுத்தளவுக்கு சாய் சுதர்சன், சுப்மன் கில்லு, குஷால் மெண்டிஸு, ரஷித் கானு, சாய் கிஷோர், பிரசித் கிருஷ்ணா, முகமது சிராஜ் இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த 2 பேர்த்தில் யார் சிறப்பாக செயல்படுறாங்களோ அவங்க வெற்றியாளராக செயல்படுவாங்க. அதில் மாற்று கருத்து இல்லைங்கிறது கடந்த காலங்களில் நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஜாதகம் பார்க்க, படிக்க, எழுத அடியனை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.